சீனாவின் ஆட்டம் தொடங்கியது. உலக தங்க சந்தையே அதிர்ச்சியில். புதிய சூழ்ச்சி என்ன நடைபெறுகிறது? உலகில் அதிக தங்கம் பயன்படுத்தும் நாடான சீனா அமெரிக்க டாலரின் மீதான சார்பை குறைக்க தங்க இறக்குமதி ஏற்றுமதி விதிகளை தளர்த்த திட்டமிட்டுள்ளது. இதற்கான வரைவு அறிக்கையை சீன மக்கள் வங்கி, அதாவது PBOC வெளியிட்டுள்ளது. புதிய திட்டத்தின் மூலம் சீனாவுக்கு தங்கத்தை எளிதாக வாங்கி நகைகளாக மாற்றி விற்பனை செய்யும் வாய்ப்பு கிடைக்கிறது. இதற்காக multi-use permits வழங்கும் துறைமுகங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட உள்ளது. அனுமதிச் சீட்டுகளின் காலம் 9 மாதங்களாக நீடிக்கப்படுவதோடு பயன்பாட்டு வரம்புகளும் நீக்கப்படுகின்றன. இந்த நடவடிக்கை 2016 தங்க வர்த்தகத்தை எளிதாக்க எடுத்த முடிவின் தொடர்ச்சியாகும். சீனாவின் மத்திய வங்கி தொடர்ந்து தங்க கையிருப்புகளை அதிகரித்து வருகிறது. கடந்த ஆகஸ்ட் மாதத்துடன் சேர்த்து 10வது மாதமாக தொடர்ந்து தங்கத்தை வாங்கியுள்ளது. அதே சமயம் முதலீட்டு தங்க கட்டிகள் மற்றும் நாணயங்களுக்கான உள்நாட்டு தேவையும் அதிகரித்துள்ளது. புவிசார் அரசியல் பதட்டங்கள், மத்திய வங்கிகளின் அதிகரித்த கொள்முதல், அமெரிக்க வட்டி விகித குறைப்பு எதிர்பார்ப்பு ஆகியவற்றால் இந்த ஆண்டு தங்க விலை சுமார் 40% உயர்ந்துள்ளது என்று ப்ளூம்பெர்க் தெரிவித்துள்ளது. மே மாதத்தில் மட்டும் சீனா கிட்டத்தட்ட 2 டன் தங்கம் வாங்கியுள்ளது. இதன் மூலம் 2025ஆம் ஆண்டில் இதுவரை மொத்தம் 17 டன் தங்கம் குவிந்துள்ளது. சீனாவின் மொத்த தங்க கையிருப்பு தற்போது 2296 டன், மதிப்பு சுமார் 242 பில்லியன் அமெரிக்க டாலர். தங்க இருப்பை தொடர்ந்து அதிகரித்து வரும் இந்த நடைமுறைகள் சீனாவின் உலக பொருளாதார செல்வாக்கையும் தங்கத்தின் விலையையும் உயர்த்தும் வகையில் அமைகின்றன. முன்னதாக சீன மக்கள் வங்கி தொடர்ந்து 18 மாதங்கள் தங்கம் வாங்கியது. அதன் பிறகு 6 மாதங்கள் இடைவெளி எடுத்தாலும் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வென்றதும் மீண்டும் நவம்பர் மாதத்தில் கொள்முதல் தொடங்கியது. சீனா தனது உள்நாட்டு தங்க சந்தையை விரிவுபடுத்தும் நடவடிக்கைகளில் தீவிரமாக உள்ளது. சமீபத்தில் ஷாங்காய் ஃபியூச்சர்ஸ் எக்ஸ்சேஞ்ச் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் மற்றும் தரகர்களை நேரடியாக சந்தையில் அனுமதிக்க இருப்பதாக அறிவித்தது. இதனால் அவர்கள் இனி இடைத்தரகர்கள் வழியாக அல்லாமல் நேரடியாக வர்த்தகம் செய்ய முடியும். கூடுதலாக அமெரிக்க டாலர் உள்ளிட்ட வெளிநாட்டு நாணயங்களில் மார்ஜின் பரிவர்த்தனைக்கும் அனுமதி வழங்கப்பட்டது. இந்த மாற்றங்கள் தங்கம் மற்றும் வெள்ளி வர்த்தகத்தில் சீனாவின் செல்வாக்கை மேலும் உயர்த்தும். இதேபோல் உலகளவிய அளவிலும் மத்திய வங்கிகள் தங்கத்தை பெருமளவில் வாங்கி குவித்து வருகின்றன. 2029 26,000 டன் இருந்த உலக மொத்த கையிருப்பு 2024 32,000 டன் ஆக உயர்ந்துள்ளது. கடந்த 4 மாதங்களில் மட்டும் 2.5 டன் தங்கம் வாங்கப்பட்டுள்ளது. America, Germany, Italy, France, Switzerland, Japan, Netherlands, China, Russia, India ஆகிய 10 நாடுகள் உலக தங்க இருப்பின் 76% பங்கை கொண்டுள்ளன.
இந்தியாவும் தங்க கையிருப்பை அதிகரித்து வருகிறது. 2024-25 நிதியாண்டில் மட்டும் 57.5 டன் தங்கம் வாங்கப்பட்டுள்ளது. இது 2017க்கு பிந்தைய மிகப்பெரிய ஆண்டு கொள்முதல். கடந்த 5 ஆண்டுகளில் RBIயின் தங்க இருப்பு 35% உயர்ந்து FY20யில் 653 டன்னிலிருந்து மார்ச் 2025இல் 880 டன்னாக அதிகரித்துள்ளது. இதனால் உலக தங்க தரவரிசையில் இந்தியா 10வது இடத்திலிருந்து 7வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. மேலும் இந்தியாவின் மொத்த அந்நிய செலவாணி கையிருப்பில் தங்கத்தின் பங்கு 2021இல் 6.86% இருந்தது. தற்போது 11.35% ஆக உயர்ந்துள்ளது.